ரீசண்டாக நான் மைசூர் போனேன். டிஃபன் சாப்பிட ஒரு பெஸ்ட் ஹோட்டல் சொல்லுங்கன்னு கேட்டப்ப எல்லாரும் சொன்ன ஒரே பதில் GTR, Gayathri tiffin room. பெங்களூர்ல எப்படி MTR ஃபேமஸோ அந்த மாதிரி மைசூர்ல GTR ரொம்ப ஃபேமஸ். ஒரு நாள் காலையில 8 மணி போல GTR போனேன். சாமுண்டிபுரம் ஏரியால நாராயண் சாஸ்திரி ரோட்ல இருக்கு இந்த GTR. Bangalore மைசூர்ல பல ஹோட்டல்கள்ல மத்தியான சாப்பாடு கிடையாது. GTRலயும் அப்படிதானா, காலையிலயும் மாலையிலயும் டிஃபன் மட்டும். அதுவும் கேசரி, இட்லி, வடை, தோசை, உப்புமா, காஃபி இப்படி குறைவான ஐட்டம்ஸ் தான். ஆனா வெரைட்டி குறைவா இருந்தாலும் சுவை அதிகம் அப்படிங்கிறதுனால எல்லாரும் நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு போறாங்க. மைசூர் காயத்ரி டிஃபன் சென்டர் வேலை நேரம்னு பாத்தீங்கன்னா காலையில 7 மணில இருந்து 11 மணி வரைக்கும், பிற்பகல் 3:30 இருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும். திங்கக்கிழமை லீவ் விட்டுறாங்க. செல்ஃப் சர்வீஸ் மட்டும்தான், ஆனா குயிக் சர்வீஸ். அதனால வர்றவங்க சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்ப முடியுது. மைசூர்லயே பழமையான ஹோட்டல் காயத்ரி டிஃபன் ரூம் தான் அப்படின்னு சொல்றாங்க. 1960ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் 65 வருஷங்களா சக்க போடு போட்டுட்டு இருக்குது GTR. நாங்க வெண்ணெய் மசால் தோசை, இட்லி, உதின வடை, அதாங்க உளுந்து வடை, காஃபி இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு டோக்கன் வாங்கினோம். சாதா தோசை, வெண்ணெய் மசால் தோசை ரெண்டுக்கும் டிமாண்ட் அதிகம். நல்ல கெட்டியான தோசை, மேல ஒரு வெண்ணெய் கட்டி, உள்ள உருளைக்கிழங்கு மசாலா, தொட்டா உடையிற மாதிரி முருகல் தோசை. ஒரு தோசைக்கே நிறைய மல்லி சட்னியை கொடுக்கறாங்க. உருளைக்கிழங்கும் நிறைய வெங்காயமும் சேர்த்த மசாலா தோசைக்கு உள்ள உட்கார்ந்துருக்கு. தோசையோட ஒரு பாதி ஓரம் முழுக்க சாஃப்டா இருக்கு, இன்னொரு பாதி முருகலா மெல்லிசா இருக்கு. தோசையோட சில பகுதி மட்டும் எப்படி சிவந்து போயிருக்கு பாருங்க. தோசை மாவுல உப்பு சேர்த்து கலந்துட்டு ஒரு சிட்டிகை சக்கரை சேர்க்கறாங்களாம், அதனாலதான் இப்படி செவக்குதான். எனக்கு எதிரில் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு பெண்மணி இந்த டிப்ஸை கொடுத்தாங்க.
அப்புறம் இட்லியும் வடையும் சாப்பிட்டோம். நிறைய ஹோட்டல்ல இட்லி முழுக்குன்னு உப்பெல்லாம் இருக்கும். ஆனா GTR இட்லியில சின்ன சின்ன ஓட்டைகள் தெரியுது. இட்லிய விண்டாலும் உள்ள கேக் மாதிரி ஸ்பாஞ்சி டெக்ஸ்டரா இருக்கு பாருங்க. இட்லியும் சாஃப்டா இருக்கு. ஆனா வாயில போட்டு மெல்லும் போது லேசா ஒரு கொரகொரப்பு இருக்கு. இட்லி மாவு சரியான அளவுல புளிச்சு இருந்தது. வடை நல்லா கிறிஸ்பியா இருந்தது. இட்லி வடைக்கு பாத்தீங்கன்னா நல்லா தண்ணியா மல்லி சட்னி, அதோட இனிப்பு சாம்பார் கொடுத்தாங்க. ஆனா சில ஹோட்டல் மாதிரி மல்லி சட்னி ரொம்ப தண்ணியா இல்லை, மல்லித்தழையும் பச்சை மிளகாயும் வாயில கடிபடுற மாதிரி அரைச்சிருந்தாங்க. அது நல்ல சுவையாவே இருந்தது. அப்புறம் ரவா Uppittu, உப்புமாவை தான் அவங்க Uppittu அப்படின்னு சொல்றாங்க. கேரட்டு, இஞ்சி, கருவேப்பிலை, முந்திரி, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இப்படி எல்லாம் போட்டு சூப்பரா இருந்தது. அதுக்கும் தண்ணி மல்லி சட்னி தான். இனிப்பு சாம்பார் ஆஸ் யூஷுவல். இது ரெண்டும் சைட் டிஷ்ஷாக கொடுக்குறாங்க. கடைசியா ஒரு ஃபில்டர் காஃபி, 20 ரூபாய். ஆனால் பர்ஃபெக்ட் டேஸ்ட். எல்லா ஐட்டமும் விலை ரொம்ப குறைவு. உப்புமா 40 ரூபாய். அதிகமான விலைன்னு பார்த்தா அது வெண்ணெய் மசாலா தோசை தான் 80 ரூபாய். ஒரு இட்லி 22 ரூபாய், வடை 26 ரூபாய். மைசூர்ல இருக்கிற உள்ளூர் மக்கள் விரும்பி சாப்பிடுற இடம் இந்த Gayathri Tiffin Room, அதாவது GTR. நல்ல உணவு விரும்புற எல்லாரும் கட்டாயமா போக வேண்டிய இடம்னு இதை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன்.